அனைவருக்கும் வணக்கம். Rekha soapstone Cookwares, Mettur road, Kanganeri stop. நீங்கள் எதை பற்றி பார்த்தோம்னா கல்சட்டி பற்றி பார்க்க போகிறோம். கல்சட்டி ஃபஸ்ட் குவாலிட்டி கல்சட்டி பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். லைவாக பாருங்கள். ஒரு புள்ளி, ஒரு கிராக்கு எதுவுமே உங்களுக்கு இருக்காது. சவுண்டு பாருங்கள், வெங்கல பாத்திரம் சவுண்டு மாதிரி வரும் பாருங்கள். இது கிராக்கோ ஒரு புள்ளி இருந்தால் அந்த மத்து மத்து மத்துன்னு சவுண்டு கேட்குங்க. இது பாருங்கள் எப்படி கேட்குது பாருங்கள். பியூர் ஒயிட்டுங்க. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 4 லிட்டர் கல்சட்டி கெப்பாசிட்டி. Only one handmade. Handmade மட்டும்தான் அந்த டாட் டாட்டாக இருக்கும். உள்ளுக்குள்ளார வந்து கொத்து போட்டிருப்பாங்க. அது இப்போ என்ன பண்ணுறோன்னா, சில சமயம் அந்த கொத்தை வந்து கஸ்டமர் வந்து வழுவழுப்பாக கேட்குறாங்க. நான் சுத்தமாக நான் கிரைண்டிங் பண்ணி கொடுக்குறேங்க. இது ஒரிஜினல் கல்லுங்க. கல் பாருங்க இப்படி இருக்கும். இது சீசன் பண்ணதுங்க. 1.75 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள கடாய் டைப்புங்க. இது வத்த குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே இதில் செய்யலாங்க. ஃபுல் சீசனிங்க. ஆஃப் சீசனிங்லான்னு சொல்லி கேட்டிங்கன்னா விளக்கெண்ணெய் தடவி வெயில் வச்சு கொடுத்துருவாங்க. அது ஆஃப் சீசனிங்க. நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் ஃபுல் சீசனிங் பண்ணுங்கள். நாம் அப்படி இல்லைங்க. கடைக்கு கொடுத்தாலும் சரிங்க, கஸ்டமர் கொடுத்தாலும் சரி, ஃபுல் சீசனிங் நாங்களே 3 நாள் ப்ராசஸ் பண்ணி தான் கொடுப்போம். கொடுத்தோம் பாருங்கள், இதில் பிளாக்காக இருக்குது பாருங்கள். நாம் ஒருத்தர் மட்டும்தாங்க இந்த ஃபினிஷிங்கில் நம்ம கொடுக்குறோம், வேறு யாரும் கொடுக்குறது இல்லைங்க. சீசன் பண்ணி சவுண்டு பாருங்கள். ஒரு சின்ன கிராக்கோ எதாக இருந்தால் கூட சவுண்டு கேட்காதுங்க. மட்டும் தான் நம்ம பண்ணுறோம். செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டி எதுவுமே பண்ணது இல்லைங்க. இதில் சில சமயம் கல் சட்டி எதனால் ஃபுல் சீசனிங் பண்ணி நம்ம கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம இங்கேயே ஃபுல் ஹீட் போட்டு நம்ம கொடுக்கறதுனால எந்த சட்டி டேமேஜ் இருந்தாலும் அது அப்படி எங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருங்க. இந்த மாதிரி தெரிஞ்சிருங்க எங்களுக்கு. டேமேஜ் நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோங்க. இது பாருங்கள், வெடிச்சிருச்சு கல் சட்டி. இது நாங்கள் கஸ்டமருக்கும் கொடுக்க மாட்டோம், எங்கேயும் கொடுக்க மாட்டோம். இது என்ன பண்ணால் வீட்டுக்கு யூஸுக்கிற ஸ்டோரேஜ் கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த மாதிரி நாங்கள் கொடுத்துருவோம். இதுதாங்க. இதனால தான் நாங்களே ஃபுல்லாக செக்கப் பண்ணி நாங்கள் கொரியர் போட்டுவிட்ருவோம். நாங்கள் கொரியரும் பண்ணுறோங்க. நிறைய கஸ்டமர் சின்ன சைஸ் தான் கேட்டாங்க பாருங்க. 1 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள கல்ச்சட்டி. இதில் அதிலே பாருங்க, 3/4 லிட்டர் உள்ள கெப்பாசிட்டி உள்ள கல்ச்சட்டி எல்லாமே சீசன் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் குவாலிட்டியான ப்ராடக்ட் மட்டும் தான் நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் உலகம் பூரா கொரியர் பண்ணுறோங்க. 100% பேக்கிங் குவாலிட்டிங்க. இந்த மாதிரி தர்மாகோல் வச்சு தாங்க பண்ணுறோம். 2 இன்ச்சு தர்மாகோல் தான் நாங்கள் பண்ணுறோங்க. எங்களுக்கு பேக்கிங் காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா 200 ரூபா வருதுங்க. இந்த மாதிரி பேக்கிங் பண்ணால் மட்டும்தாங்க உங்கள் கைக்கு வர்றப்ப பொருள் எந்த ஒரு டேமேஜையோ கிராக்கோ எது இல்லாமல் உங்கள் கைக்கு வருங்க. உங்கள் கைக்கு பொருள் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் ஓப்பன் வீடியோ போடுற வரைக்குமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தாங்க பொருள், எங்களோட உத்தரவாதம் தாங்க.
இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் அனுப்புங்க. மேலும் மேலும் கல்ச்சட்டி பற்றி தெரியாதவங்களை தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட் குவாலிட்டியான கல்ச்சட்டி Rekha soapstone Cookwares. நன்றி, வணக்கம்.